ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. இன்னைக்கு ரொம்ப முக்கியமான செய்திகளாக வந்திருக்கு. அதுலேயும் வந்து ஹிஸ்புல்லாவும் இஸ்ரேலும் நேரடியான போரை வந்து தொடங்க போகிறாங்க. அப்படி என்ன நடந்திருக்குன்னு பார்க்கலாம். அதே போல் ஹமாஸ் கடுமையான வான் தாக்குதல் பண்ணியிருக்காங்க இஸ்ரேலை நோக்கி. அனைத்தையும் ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் விஷயமே வந்து ரொம்ப பரபரப்பாக போயிட்டு இருக்க ஒரு விஷயம் என்னன்னா, இப்ப இஸ்ரேலுக்கும் ஹிஸ்புல்லாவுக்கும் நடுவில் போர் ஆரம்பமாக போகுது அப்படிங்கக்கூடிய எல்லா வேலைகளும் நடைபெற்றுட்டு இருக்கு. நமக்கு தெரியும், ஹிஸ்புல்லா தொடர்ந்து வந்து இஸ்ரேலை அடிச்சிட்டு இருக்காங்க. இஸ்ரேலும் வந்து என்ன பண்றாங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய தெற்கு லெபனான்ல வந்து தாக்குதல் செய்துட்டு இருக்காங்கன்ட்டு. ஆனா நேத்து ஒரு வேலையை பண்ணி வச்சிருக்காங்க இஸ்ரேலு. இஸ்ரேல் என்ன பண்ணிருக்காங்கன்னு பார்த்தா, அவங்களுடைய நாட்டிலே இருக்கக்கூடிய மசிஜல் சம்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குழந்தைகள் விளையாடக்கூடிய ஒரு பிளே கிரவுண்ட்ல பெரும் தாக்குதல் ஒன்று நடந்திருக்கு. ஹிஸ்புல்லா தான் அந்த தாக்குதலை பண்ணியிருக்காங்க. 30 ஏவுகணைகளை போட்டாங்க, 10 பேர் அங்க இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பரபரப்பான செய்தியை வந்து நேற்று வெளியிட்டாங்க. அது உண்மையாலுமே நடந்திருக்கு. ஆனா விஷயம் என்னன்னா, உடனே வந்து ஹிஸ்புல்லா வந்து அதை மறுத்திருக்காங்க. நாங்க அந்த தாக்குதலை பண்ணவே இல்லை, அதை நாங்க வந்து ஏத்துக்க மாட்டோம் அப்படிங்கிறதை வந்து அவங்க அறிவிச்சிருக்காங்க. இதுவரையும் பார்த்தா தாக்குதல் செஞ்சா நாங்க இந்த இடத்துல தாக்கணும்னு தான் வந்து ஹிஸ்புல்லா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரிதான் ஹமாஸும். ஆனா இதுவரையும் மறுத்தது கிடையாது. மறுக்கிறாங்க அப்படின்னாவே உண்மையாலுமே அந்த தாக்குதலை வந்து இஸ்ரேலே செஞ்சுட்டு அவங்க மேல பழிய போடுறாங்கன்னு தான் அர்த்தம். அதுலயும் கவனித்து பார்க்கும்போது ஹிஸ்புல்லாவாகட்டும் ஹமாஸ் ஆகட்டும் தாக்கக்கூடிய அனைத்துமே வந்து இராணுவம் சார்ந்த, உளவு தகவல் சார்ந்த, இந்த மாதிரி ஃபுல்லாவே வந்து கவர்மெண்ட் சார்ந்த ஒரு அட்டாக் தான் அவங்க பண்ணிட்டு இருப்பாங்க. அதுல வந்து எங்கேயாவது வந்து 1-2 பொதுமக்கள் இறக்குறது அப்படிங்கிறது நடந்துட்டு இருந்துச்சு. பொதுமக்களே இறக்கவே இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. பெரிய தாக்குதல் பண்ணும்போது அங்க இருந்தவங்க வந்து இறந்துருக்காங்க. ஆனாலும் வந்து பொதுமக்கள் இருக்கக்கூடிய இடத்தை குறி வச்சு தாக்கியிருக்காங்களான்னு கேட்டா இல்ல. அப்படி அவங்க தாக்கியிருந்தாங்கன்னா இத்தனை நாள்ல எத்தனை ஹாஸ்பிட்டல் வந்து இவங்க வந்து காசால அழிச்சிருப்பாங்க, எத்தனை முகாம்களை வந்து அழிச்சிருப்பாங்க, எத்தனை கல்லூரிகளை அழிச்சிருப்பாங்க. அந்த மாதிரி ஏதாவது ஒரு தாக்குதலை செய்யறதுக்கு அவங்களுக்கு ரொம்பவே ஈஸியா போயிருக்கும். ஆனா அப்படி ஒண்ணு நடந்துச்சா, அந்த மாதிரி ஏதாவது ஒரு செய்தி வந்துச்சான்னா இந்த நொடி வரையுமே வந்து அப்படி ஒரு கல்லூரியோ இல்ல வந்து ஹாஸ்பிட்டல் கூட தாக்கப்படல, குழந்தைகள் இருக்கக்கூடிய பிளே கிரவுண்டு இந்த மாதிரிலாம் வந்து எந்த ஒரு தாக்குதலையும் ஹிஸ்புல்லாவும் சரி ஹமாஸும் செய்யவே இல்லை. தொடர்ந்து கவர்மெண்ட் பில்டிங்காக வந்து குறி வச்சுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது வந்து இப்ப பொதுமக்கள் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல குறி வச்சு இறந்திருக்காங்க அப்படிங்கக்கூடிய செய்தியை வந்து ஹிஸ்புல்லா வந்து வன்மையாக வந்து மறுக்கிறாங்க. இது வந்து இஸ்ரேலுடைய பொய் குற்றம் தான், வேற யாராவது தான் இதை செஞ்சிருக்கணும் அப்படிங்கிறாங்க. வேற யாரும் செய்யறதுக்கு இல்ல, இஸ்ரேல் இந்த வேலையை வந்து எப்பயுமே செய்யக்கூடியவர்கள். முதல் முதல் அக்டோபர் 7 வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, ஹமாஸ் உள்ள போறாங்க. உள்ள போனதுக்கு அப்புறம் என்ன பண்றாங்க, அங்கிருந்து பிணை கைதிகளை தூக்கிட்டு வராங்க. தூக்கிட்டு வர்றதுக்குள்ள அங்கிருந்து ஃபோர்ஸுக்கு வந்து கட்டளை வந்து என்ன பண்றாங்க, அங்க பாக்குறவங்க எல்லாம் கொன்றுங்க, பிணை கைதின்னு யாரையாவது தூக்கிட்டு போயிட்டாங்கன்னா காலம் முழுவதும் நமக்கு கஷ்டம், அதை வச்சு நம்மளுக்கு நிறைய டிமாண்ட் பண்ணிடுவாங்க, அதனால நம்ம மக்களையும் சேர்ந்து கொல்லுங்க அப்படிங்கக்கூடிய ஆர்டரை கொடுத்ததுக்கிறதே வந்து இஸ்ரேலுடைய ராணுவம் தான். அதுக்கு இணங்க தான் என்ன பண்ணாங்க, அக்டோபர் 7 அப்படி ஒரு பெரும் தாக்குதலை வந்து தங்களுடைய மக்கள் மேலேயே நடத்தினாங்க. அங்க ஹமாஸ் எது தங்களுடைய மக்கள் எதுன்னு தெரியாம சுட்டதை வந்து இஸ்ரேல் ராணுவமே பல தடவை ஒத்துக்கிட்டாங்க. ஆனா இன்னும் கூட வந்து கமெண்ட்ல என்ன சொல்லுவாங்கன்னா, அக்டோபர் 7 வந்து அப்பாவி மக்களை வந்து போய் இஸ்ரேலுக்குள்ள கொன்னாங்கம்பாங்க. அப்பாவி மக்களை யாரையுமே இஸ்ரேலுக்குள்ள ஹமாஸ் கொல்லவில்லை, கொன்னது அனைத்துமே இஸ்ரேல் ராணுவம் தான். அதை வந்து அவங்களுடைய சிபிஐ முதல் கொண்டு வந்து நிரூபிச்சு கொண்டே இருக்கிறாங்க. அதை அவங்களே ஒத்துக்கிறாங்க. அந்த இராணுவத்துல வேலை செஞ்சுட்டு இருந்த பெண்கள் கூட வந்து என்ன சொல்றாங்க, எங்களுக்கு கட்டளை வந்துச்சு, நாங்க கேட்டோம் நம்ம மக்கள் அங்க இருக்காங்களான்ட்டு, ஆமா ஆனா வேற வழி இல்லை, நீங்க யாரையும் பார்க்க வேண்டாம், அனைவரையுமே சுட்டு தள்ளுங்கன்னு சொன்னாங்க. அதற்கு இணங்க தான் நாங்க சுட்டு தள்ளணும் அப்படிங்கிறதே அவங்களே வாக்குமூலம் கொடுத்துருப்பாங்க. அப்படி ஒண்ணு செஞ்சு போட்டு என்ன பண்ணிட்டாங்க, பொதுமக்களை கொன்னாங்க பொதுமக்களை கொன்னாங்கன்னு சொல்லி சொல்லியே இந்த போரை ஆரம்பிச்சுட்டு இந்த நொடி வரையும் அந்த பொய்யை என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க தரப்புலன்னு சொல்லிட்டே இருக்காங்க. அவங்க மேல பரிதாபப்படுறவங்க அதை நம்பிட்டு இருக்காங்க. இதே வேலையை இப்ப ஹிஸ்புல்லா மேல செய்யறாங்க. பொதுமக்களை தாக்கிட்டாங்க, 10 பேர் இறந்துட்டாங்க, 30 ஏவுகணை வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்படி அவங்க ஒரு விஷயத்த செய்யறாங்க அப்படின்றாவே இந்த 10 மாசத்துல ஹிஸ்புல்லாக்கு எதிராக இப்படி ஒரு குற்றத்தை அவங்க போடல. அப்படி அவங்க போடுறாங்கன்னா அவ்வளவுதான், ரெடி, நாங்க போற தொடங்க போறோம், அதனால வந்து இந்த வேலையை நாங்களே செஞ்சு ஆரம்பிச்சு வைக்கிறோம். இவங்களே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, போற தொடங்கணும்னா விரும்பி இந்த மாதிரியான ஒரு தாக்குதலை அவங்க நாட்டுக்குள்ள பண்ணி அதை யார் மேல வந்து இவங்க போர் தொடுக்கணுமோ அவங்க மேல பழிய போட்டுட்டு இவங்க தொடங்கிடுவாங்க. அவங்க என்னதான் மறுத்தாலும் சரி, அவங்க அப்படிதான் மறுப்பாங்க. தாக்குதல் செஞ்சவங்க எப்ப ஒத்துக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணிடுவாங்க, இவங்க பாட்டு தாக்குதலை தொடங்கிடுவாங்க. இவங்க யார்கிட்டயும் பர்மிஷன் கேட்க மாட்டாங்க. ஐநா வந்து ஒண்ணுமே பண்ணாது, ஐசிசி ஆகட்டும் ஐசிஜி ஆகட்டும் யாருமே ஒண்ணும் பண்ண முடியாதுங்கும் போது இவங்க போய் தாக்குதலை தொடங்கிட்டாங்கன்னா அப்ப என்ன ஆகும் சொல்லுங்க, அவங்க வந்து பொறுத்துட்டு இருக்க மாட்டாங்க. ஒரு வீண் பழியை போட்டுட்டு தாக்குதலை தொடங்கினதுக்கு அப்புறம் அங்க உயிரிழப்பு ஆகும். அப்ப உயிரிழப்பு ஆகும்போது அந்த மக்களை காப்பாத்துறதுக்காக அவங்க தாக்குவாங்க. அப்ப அது போராக மாறும். இப்ப வந்து ஹிஸ்புல்லா மேல போர் செய்யறதுக்கு இஸ்ரேல் ரெடி ஆயிடுச்சு அப்படிங்கறதுதான் இந்த ஒரு தாக்குதல் வந்து காட்டுது. இதை வந்து இவங்களே ஏற்படுத்திட்டு ஒரு பெரிய செட்டப் தான் பண்ணி வச்சிருக்காங்க. பொதுமக்கள் மேல நலம் கருதக்கூடியவர்கள் வந்து இஸ்ரேல் கிடையாது. அந்த மக்களை கொன்னாவது என்ன பண்ணிருவாங்க, எதிரிகளை அழிக்கணும் அப்படிங்கக்கூடிய நோக்கத்துல இருக்கக்கூடியவங்க தான். இதுல வந்து பார்க்கும்போது இப்ப அமெரிக்காவுக்கெல்லாம் போயிட்டு வரும்போது அங்கிருந்து எல்லாமே வந்திருக்கும் இன்ஃபர்மேஷன், இனி நீங்க வந்து உங்க வேலையை ஆரம்பிச்சுக்கோங்க, நாங்க உங்களுக்கு எல்லாமே கொடுக்குறோம்னு கூட சொல்லியிருப்பாங்க ஆயுதம்லாம். அதனால இந்த ஒரு வேலை போயிட்டு இருக்கு. ஆனா வந்து போர் எந்த அளவுக்கு வந்து சீக்கிரமா ஆரம்பிக்க போறாங்கன்னு தெரியல. ஆரம்பிக்காமல் இருப்பது ரொம்ப நல்லது. ஏன்னா கண்டிப்பா ஆரம்பிச்சா ஹிஸ்புல்லா இவர்களை அடிப்பாங்க, அதுல எல்லாம் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. 10 மாசமா அடிச்சுட்டு தான் இருக்காங்க. ஆனா அங்கேயும் காசாவை போல பொதுமக்கள் சாவாங்க, லெபனான்ல இருக்கக்கூடியவர்கள். அதுதான் வந்து இருக்கிறதுலே ரொம்ப கவலையான நிலைமை. பொதுமக்களை தான் இவர்கள் குறி வைப்பாங்க. இஸ்ரேல் இராணுவத்துடைய இலக்கு, அவங்களுடைய லட்சியம், அவங்களுடைய பெருமை, வெற்றி எல்லாமே பொதுமக்கள். அதை குறி வைக்கிறதுக்கான எல்லா வேலையும் தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனாலும் ஹிஸ்புல்லா வந்து நாங்க வந்து ஹமாஸ் மாதிரி இருக்க மாட்டோம், நாங்க ரெட் லைனை கிராஸ் பண்ணுவோம் இருக்காங்க. ரெட் லைன் அப்படிங்கிறது வந்து பார்த்தா நாங்க ரூல்ஸுக்கு ரூல்ஸ் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம், ஆனா நீங்க வந்து பொதுமக்களை தாக்குனா நாங்களும் பொதுமக்கள் இருக்கக்கூடிய இடத்த தாக்குவோம், நீங்க தாக்குனாதான் அப்படிங்கிறதை அவங்க சொல்லியிருக்காங்க. அதனால இதுவரையும் அவங்க பொதுமக்கள் இருக்கக்கூடிய இடத்தை தாக்காட்டினாலும் போர் ஆரம்பிச்சு தாக்குனா அவங்களும் தாக்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இன்னும் அவங்க சொல்றாங்க, எங்களுடைய ஆயுதங்கள்லாம் இருக்குல்ல, அதை ஏஐ டெக்னாலஜியோடு நாங்க இணைத்து விட்டோம் அப்படிங்கிறாங்க. இஸ்ரேல் இந்த வேலையை 10 மாசமா சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த ஏஐ வந்து ஏதாவது உருப்படியா காரியம் பண்ணிச்சானா பண்ணவே இல்லை. நாங்க வந்து எல்லா ஹமாஸ்ல இருக்கவங்களுடைய முகத்தையும் அதுக்கு ஃபீட் பண்ணி வச்சிருக்கோம், அது கரெக்டா கண்டுபிடிச்சு எங்க சுத்தினாலும் சரி காசாக்குள்ள அவங்களை சுற்றும்லாம் சொன்னாங்க. ஆனா பொதுமக்களை தான் கொன்னாங்க. ஆனா அந்த மாதிரி இருக்காது ஹிஸ்புல்லாவுடைய டெக்னாலஜி. ஹிஸ்புல்லா வந்து சொல்றாங்க, நீங்க ஏஐ டெக்னாலஜியோட வந்து சேர்த்து வச்சிருக்கோம், உங்களுக்கு ஃபர்ஸ்ட் எங்களுடைய இலக்கு என்னன்னே தெரியல, ஹிஸ்புல்லாவுடைய மூலுபாய திட்டம் என்னவா இருக்கும், அவங்க எதை நோக்கி போறாங்க, எதை அவங்க செய்வாங்க அப்படிங்கிறதே நீங்க இன்னும் கண்டுபிடிக்கல, போர் ஆரம்பிக்கிட்டோம் உங்களுக்கு நாங்க காட்டுறோம் அப்படிங்கிறத வந்து ஹிஸ்புல்லா வந்து எச்சரிக்கையை கொடுத்துருக்காங்க. இன்னும் தங்களுடைய ஆயுதங்களை பத்தி எல்லாம் சொல்றாங்க, நீங்க பார்க்காததெல்லாம் நாங்க வச்சிருக்கோம், நீங்க ஆரம்பிச்சீங்கன்னா நீங்க ஒண்ணு ஒன்னா பாப்பீங்க, கண்டிப்பா சமாளிக்க மாட்டீங்க அப்படிங்கிறதையும் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து ஹிஸ்புல்லா வந்து இஸ்ரேலுக்கு வந்து வார்னிங் கொடுக்குறாங்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி. இஸ்ரேலுக்கு வந்து பார்த்தா மற்ற நாடுகள் வந்து என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னு பார்த்தா நிறைய நாடுகள் வந்து அழுத்தம் கொடுக்குறாங்க, முதல்ல போரை நிறுத்துங்கப்பா நீங்க காசாவிலன்னு சொல்லிட்டு. ஆனா அந்த அழுத்தத்துக்கெல்லாம் வந்து அடிபணியக்கூடியவர்கள் இஸ்ரேல் கிடையாது அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சதுதான். ஒரு போரை நிறுத்த சொன்னா பத்தாவதுக்கு இந்த பக்கமும் போற ஆரம்பிச்சு அடுத்தது ஈரான் மேல போற ஆரம்பிக்கிறதுக்கான எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல ஒலிம்பிக் இப்ப பாரிஸ்ல நடக்குது. பிரான்ஸ் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா நடக்கக்கூடிய எல்லா தடங்களுக்குமே வந்து ஈரான் மேல பழியை போட்டுட்டு இருக்காங்க. ஈரான் இன்னைக்கு ஒரு வீடியோ வெளியே விட்டு சொல்லிட்டாங்க, நாங்க அதுக்கு காரணம் கிடையாது, அங்க வந்து ட்ரெயின் ஏதாவது ஜாம் ஆனாலும் நாங்க தான் காரணம், பாம் அலர்ட் வந்தாலும் நாங்க தான் காரணம்னு சொல்லிட்டு எதை காட்டாலும் எங்களையவே காரணம் சொல்றீங்க, அது நாங்க காரணம் கிடையாது. இதுல இஸ்ரேலை சேர்ந்தவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, உளவு தகவல் நாங்க கண்டுபிடிச்சிட்டோம், நீங்க இன்னும் கண்டுபிடிக்கல, நாங்க கண்டுபிடிச்சிட்டோம், அது வந்து ஈரானுடைய துணைப்படைகள் இருக்காங்க பாருங்க, அந்த ஹமாஸ் அதுக்கப்புறம் ஹிஸ்புல்லா அவங்க வேலைதான். அதுலயும் வந்து ஹமாஸ் வந்து பாலஸ்தீனத்துல வந்து ஆட்கள் கலந்துருக்கிறாங்க, எங்களை ஆட்கள் வந்து கலந்துக்க கூடாதுங்கிறத வேற சொல்லி வச்சிருக்காங்களே, அதனால இனி என்ன நடந்தாலும் சரி ஈரானும் ஹமாஸ் வந்து அதை செஞ்சுட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு கூட மறுபடியும் இஸ்ரேல்ல இருந்து என்ன பண்ணிருக்காங்க, அவங்க இங்கேயே வந்து ஒழுங்கா துப்பு வேலையை பார்க்க மாட்டாங்க, அங்க போய் என்ன பண்ணிருக்காங்கன்னா கண்டுபிடிச்சிருக்காங்களாமா அவங்களுடைய உளவு தகவல்லாம் வச்சு அவங்க பிளேயர்ஸ்க்கு வந்து சேஃப்டிக்காக அவங்களே தேடி கண்டுபிடிச்சு அது ஈரான் தான், அதுக்கப்புறம் ஹமாஸ் தான் சொல்லி முடிவு பண்ணியிருக்காங்க. அதை வந்து பார்த்தா பிரான்ஸ்ல இருக்கவங்களும் வந்து ஒத்துக்கிறாங்க. இப்ப அதுதான் பிரச்சனை, அவங்களும் வந்து அப்படிதான் வந்து அறிவிக்கிறாங்க. அதை வந்து இன்னைக்கு ஈரான் தரப்புல இருந்து மறுத்திருக்காங்க. மறுத்தது மட்டும் இல்லாம வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதெல்லாம் வந்து பாலஸ்தீனத்தின் மீது ஒரு அவநம்பிக்கையை இல்ல அவங்க மேல இருக்கக்கூடிய ஒரு அக்கறையை அப்படியே திருப்புறதுக்காக அவங்க வந்து அந்த மக்கள் பாவம்னு எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்களா, அதை நம்ம என்ன பண்ணிடணும், அப்படிலாம் கிடையாது, அவர்கள் தீவிரவாதிகள் தான், அவர்கள்லாம் வந்து சாக வேண்டியவங்க தான் அப்படிங்கிற லெவலுக்கு பண்ணுங்கிறதுக்காகத்தான் எது நடந்தாலும் வந்து ஹமாஸ் மேல பழியை போட்டுட்டு இருக்காங்க. அங்க போர் நடக்கிறது நியாயம்தான் அப்படின்னு காட்டுறதுக்காக இந்த ஒலிம்பிக்ல என்னென்ன சூழ்ச்சியெல்லாம் பண்ண முடியுமோ அந்த வேலையை இப்ப தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காங்க. இப்பதான் ஒலிம்பிக் ஆரம்பிச்சிச்சு. ஆனா பாத்தீங்கன்னா ஒரு 10 கம்ப்ளைண்ட் வந்துருச்சு. அந்த 10 கம்ப்ளைண்ட்டுக்கும் காரணம் வந்து ஈரான் தான், ஹமாஸ் தான் சொல்லிட்டு போட்டுட்டு இருக்காங்க. அப்போ ஒரு பக்கம் ஹிஸ்புல்லாவை என்ன பண்றாங்க, எங்களை தாக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு அங்க போற ஆரம்பிக்கிறாங்க.
இன்னொரு பக்கம் ஈரான் மேலே போற ஆரம்பிக்கிறதுக்காகவும் பாலஸ்தீனத்தில் நாங்கள் செய்யக்கூடிய வேலை கரெக்டு தான் உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிறதை வந்து உலகத்துக்கே வந்து காட்டுறதுக்காக இந்த வேலையை இப்போ வந்து ஒலிம்பிக்கில் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ இஸ்ரேல் வந்து ஒட்டுமொத்தமாக ஒரு திட்டத்தை போட்டுட்டாங்க. ஈரான் ஆகட்டும், ஹிஸ்புல்லாவாகட்டும், ஹமாஸை ஆகட்டும் ஒட்டுமொத்தமாகவே வந்து வம்பு கிழக்கிறதுக்கான வேலையாக தான் போயிட்டுருக்கு. இதெல்லாம் வந்து இஸ்ரேல் சம்மந்தமாக இருந்தால் இன்னொன்று அப்படியே வந்து நம்ம காசாக்குள்ளே பார்க்கும்போது இன்றைக்கி ஹமாஸ் ஒரு வீடியோ விட்டுருக்காங்க. சூப்பரான வீடியோன்னு தான் சொல்லணும். எப்படி வந்து படைகளை வந்து காலி பண்ணுறாங்க அப்படிங்கிறதை வந்து காட்டுறாங்க. ஒட்டுமொத்தமாக ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம சொல்கிறோம், கொத்து கொத்தாக இறந்துட்டு இருக்காங்க இஸ்ரேல் ராணுவம், 4 படையை வந்து காலி பண்ணிட்டாங்க, ஆயுதம் கொண்டு வந்த வண்டியை காலி பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறோம்ல. இன்றைக்கி ஒரு வீடியோவே விட்டுருக்காங்க. இதுவரையும் அதை யாராவது நம்பாமல் இருந்தால் கூட அல் ஜசீரால அந்த வீடியோவை போய் பார்த்தா தெரியும். ஒரு இடிஞ்ச பில்டிங் இருக்குது. அந்த பில்டிங்குள்ளே இஸ்ரேல் ராணுவம் உள்ளுக்குள்ளே வராங்க. ஒரு நாயை முதல்ல அனுப்புகிறாங்க. அதுக்கப்புறம் 10 பேர் வராங்க. 10 பேர் ஒரு நாய் சேர்ந்தது தான் ஒரு படை. ஒரு ஒரு படைக்கு இவங்க 10 பேரை வந்து நியமிச்சிருக்காங்க. அப்படியே அந்த ஒவ்வொருத்தவங்களா அந்த ஓட்ட வழியாக வந்து அந்த வீட்டுக்குள்ளே சுற்றி பார்க்குறாங்க. ஏதாவது துப்பு கிடைக்குமா, ஹமாஸை கண்டுபிடிக்க முடியுமா, நம்ம இந்த பில்டிங்கில் உட்காந்துட்டு அவங்கள தாக்கலாமா மறைஞ்சுன்னு நினைக்கிறாங்க. ஆனால் ஏற்கனவே அவங்க அங்கே கேமரா செட் பண்ணி அங்கே வந்து பொறி வச்சுருக்காங்க. 10 பேர் உள்ளே வந்து அந்த நாயும் உள்ளே வந்து உள்ளே சுற்றிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் வெடி விபத்தை ஏற்படுத்தி அத்தனை பேர்த்தையுமே அங்கே வந்து அழிச்சிருக்காங்க. அழிச்சது மட்டும் இல்லாமல் இறந்த உடல்களை இழுத்துட்டு போய் பங்கரில் வந்து என்ன பண்ணுறாங்க, லாக் பண்ணி வைக்கிறாங்க. ஏன்னா அந்த உடல்களுக்கு கூட வந்து பேரம் பேச முடியும் இராணுவத்தை சேர்ந்தவங்களுக்கு. அதனால வந்து ஹமாஸ் வந்து அவர்களெல்லாம் இழுத்துட்டு போகக்கூடிய காட்சி முதல் கொண்டு உள்ளே வரக்கூடிய காட்சி முதல் கொண்டு தெளிவாக வந்து அவங்க காமிச்சிருக்காங்க. இந்த மாதிரி நேற்று பல தாக்குதல் நடந்திருக்குது. அது இல்லாமல் வந்து 2 படைகள் முழுசாக வந்து அழிக்கப்பட்டிருக்குது. ஏவுகணை தாக்குதல் பண்ணியிருக்காங்க. அஸ்கலான் பகுதியை வந்து குறி வச்சு வந்து ஏவுகணைகளை வீசியிருக்காங்கன்னு சொல்லிட்டு பலவிதமான தாக்குதல்களை நேற்று அவங்க செய்திருக்காங்க. வீடியோவும் வெளியிட்டிருக்காங்க. இதெல்லாம் தான் முக்கியமான செய்திகள். நம்ம அடுத்த ஒரு காணொலியில் பார்க்கலாம்.